ஹாய் ஹாய் ராஜ், வாங்க வணக்கம். கண்ணப்பன் ஹாய். ராஜ் என்ன பண்ணுறீங்க? வீட்டில் தான். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? கண்ணன் ஹாய். ஹாய் கண்ணன், வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? வாங்க வணக்கம். என்ன ஸ்பெஷல்? எதுவும் ஸ்பெஷல் இல்லை, வழக்கம் போல. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அப்படியே லைவ்ல இருக்க எல்லாரும் லைக் போடலாமே. ராஜ் அழகு. வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்க்கா. ஓகே, சாப்பிட்டாச்சா கண்ணா? நான் லைக் பண்ணிட்டேக்கா. Okay, thank you thank you கண்ணா. நான் லைக் போட்டேன். ஏங்க இருக்கிறது ரெண்டு லைக் தாங்க. சாப்பிட்டேன் அக்கா. ஓகே, ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? மாமா மாமா வந்து ஜல்லிக்கட்டு காளைக்கு தீனி வைக்கிறார்.
கிராமத்து தென்றல் நான் வணக்கம் தங்கம் லைக் போட்டேன். நன்றி கிராமத்து தென்றல், நன்றி. அது அது பாட்டுக்கு போகுதுக்கா. அப்படியா? Okay super. நான் லைக் போட்டேன் நம்ப சரி நம்புறேன். இருக்கிறதே ரெண்டு லைக் தானே. இவ்வளோ பேர் இருக்கீங்க, யாருக்காவது லைக் போடணும்னு தோணுதா? லைக் போடுங்க. லைக் போட்டால் லைஃப் நல்லா இருக்குமா? யாரோட லைஃப்னு கேட்காதீங்க. அக்கா கிட்ட பேசுனீங்களாக்கா? எப்போ? ரொம்ப நாளாச்சு கண்ணா பேசி. ராஜ் லைக் போட்டேன். ஓகே ஓகே நம்புறேன் ராஜ். அந்த ரெண்டு லைக்ல ஒரு லைக் உங்களோட தான். ம் சரி. கிராமத்து தென்றல் நானும் சப்ஸ்கிரைபர், எனக்கு மூணாவது லைக் அனுப்பு. ஓகே thank you கிராமத்து தென்றல். Hi aunty. Hi hi hi. சரிங்கக்கா, டைம் ஆச்சு, நான் தூங்குறேன்க்கா. ஓகே ஓகே கண்ணா, பாய். பார்த்து சேஃபாக இருங்க. தம்பி எங்கே இருக்கான் கண்ணா? சூர்யா எங்கே இருக்கான்? Miss you small queen. ம் சரிங்கக்கா. கோயம்புத்தூர்லக்கா? ஓ கோயம்புத்தூர்லக்கா. சரி சரி, ஓகே ஓகே. ம் சரி ஓகே கண்ணா, சரி பாய், போய் தூங்குங்க. குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் அக்கா. ஓகே கண்ணா, குட் நைட்.
Hello hello Raj. என்ன கோமா? என்ன கோமா? ஏன் ஏன் என்னாச்சு? ஏன் கோவம்? கோவமா இருக்கீங்களா? உங்களுக்கு டவர் இல்லை. ஆமாம். ஸ்மைல். வேறு யாருமே இல்லையா லைவ்ல? யாராவது பேசுறீங்களா? ஏன் நம்ம லைவ் மட்டும் இப்படி ஒரே நிசப்தமாக இருக்கு? ம் மௌனஞ்சலியை செலுத்துறீங்க எல்லாரும். லைவ்ல இருக்கவங்க பேசலாமே. ஹாய். லைவ்ல இருக்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. என்னாச்சுப்பா? என்னாச்சு? ஒன்றும் ஆகலை. லைவ்ல இருக்கவங்க சேட் பண்ணுங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய்.
நம்மளுடைய Villagepriya சேனலில் வீடியோஸே வரலையே, கவலைப்பட்டீங்களா யாராவது? பிரியா என்னம்மா கோவமா? ஏன் நான் ஏன் கோவப்படணும் ராஜ்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னாச்சுன்னா எனக்கு எக்ஸாம் போயிட்டு இருந்துச்சு, அதனால தான் வீடியோஸ் எதுவும் போட முடியல. இன்னைக்கு தான் கம்ப்ளீட் ஆச்சு. BTech second year. நம்ம எல்லாரும் வந்து படிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்வோம்னா அந்தந்த வயசில் படிச்சிடணும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஏஜ் ஆயிடுச்சுல, இப்போ தான் டிகிரி பண்ணுறேன். அதனால் நீங்களாம் தயவு செஞ்சு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வயசுலேயே படிச்சிருங்க. வயசாகிட்டு படிச்சுக்கலாம், வயது படிப்புக்கு வயது தடை இல்லை தான். இருந்தாலும் அந்த வயசில் படிக்கிறதுக்கும் இப்போ ஏஜ் ஆனதுக்கப்புறம் படிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்னா நம்ம அப்போ படிக்கிற போதெல்லாம் வந்து நம்ம படித்ததெல்லாம் ஞாபகத்தில் இருக்கும், நம்ம அப்படியே போய் எழுதிடுவோம். எல்லாம் கொஞ்சம் அப்போ ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ உண்மையிலுமே சொல்கிறேன், உங்ககிட்ட சொல்கிறேன் என்ன, நல்லாவே படிக்கலாம் செய்கிறேன். விடிய விடிய கண்ணு முழிச்செல்லாம் படிக்கிறேன். நான் நேற்று நைட்டு கூட தூங்கிட்டேன். அதுக்கு முதல் நாள்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மணி வரையும் படித்தேன். படிச்சுட்டு நல்லா தான் படிச்சுட்டு போனேன். ஆனால் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அதில் நம்ம எல்லாம் படித்ததாகவே இருந்தாலும் கூட ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அதனால என்ன சொல்கிறேன்னா, படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க அந்த வயசுலேயே படிச்சிருங்க. ஆமாம், எல்லாம் மறந்து போயிடுது, எனக்கு மறந்து போயிடுது. இன்னைக்கு பரவாயில்ல, இன்னைக்கு நல்லா எழுதுனேன். என்னையோட எக்ஸாம்லாம் முடிஞ்சுச்சு. வெயிட்மா, பாய். ஓகே பாய் ராஜ். அந்த மாதிரி எல்லோரும் நல்லா படிங்க. நான் டிடிஎட் முடித்தது எப்போனா ரெண்டாயிரத்தி ஒம்போதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் கேப் பாருங்கள். இப்போ தான் பிலிட் செகண்ட் இயர் பண்ணுறேன். இப்போ நம்ம அப்போ படித்தது, அப்போ படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிறதும் தெரியாது, அங்கே போய் எழுதுறது நல்லா ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும், எழுதிடுவோம். ஆனால் இப்போ எனக்கு மறந்துடுது, என்னன்னு தெரில. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களாம் அப்பயே படிச்சிருங்க. காலத்தில் பயிர் செய்யறதுக்கு தான் சொல்லியிருப்பாங்க போல், அந்தந்த வயசில் படிச்சிடணும் போல். சரி.
சரி, எல்லாருக்கும் ஒரு பெரிய மீண்டும் ஒரு இரவு வணக்கம். நாளைக்கு பார்க்கலாம். என்னாச்சுன்னா தூக்கம் வருது. உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நீங்களும் யாரும் லைவ்ல இருக்கவங்க லைவ் மட்டும் பார்த்துட்டே இருக்கீங்க. யாருக்காவது சேட் பண்ணணும்னு தோணுதா? யாருக்கும் தோண மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? என் முகத்தை நானே எவ்வளோ நேரம் பார்க்குறது சொல்லுங்கள். இவ்வளோ பேர் லைவ்ல இருக்கீங்களே, யாருக்காவது பேசணும்னு தோணுதா? ஒருத்திங்க தானாக கத்திக்கிட்டு இருக்கேனே. ம் லைக் போடுங்க, பார்த்தது போதும். சரிங்க, ஓகே பாய். எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, சேஃபாக இருங்க.